நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமான முறையில் வந்து பெரம்பூர்ல வந்து கொல்லப்பட்டிருக்கார். இதை பத்தியும் இந்த ரவுடிகள் இப்படி வெட்டுவதற்கான காரணம் என்ன, இவர்கள் மனதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லையா, இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையுமே இந்த வீடியோவில் எனக்கு போடும் போது அவ்வளோ கோவம் வருது. இந்த ரவுடிகள்லாம் இப்படி ஏன் பண்றாங்க? இந்த உலகத்துல நம்ம ஒரே ஒரு தடவை தான் பிறக்கிறோம். அன்பும் பாசமும் அப்படி சந்தோஷமா இருக்கிறதுல இந்த ரவுடிகளுக்கு என்னதான் பிரச்சனை? உண்மையுமே ரொம்ப மனசு கஷ்டமாகுது. நம்ம வீட்டில் இருக்க ஒரு குழந்தைய அடிச்சாவே இல்லை நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது. ஐயோ குழந்தைய அடிச்சிட்டோமே, அந்த குழந்தைய அடிச்சிட்டோமே அப்படி ஒரு மனசு பதைக்குது. ஆனால் கடந்த 31 நாளில் 130 பேர் தமிழ்நாட்டில் மட்டும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் வெட்டியும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தியும் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு உச்சமா, இந்தியாவின் உச்சமா தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் அதுவும் முக்கியமா நடந்துட்டு இருக்கு. இங்க நேற்று ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு. இந்த வார்த்தை வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழ்நாடு வந்து இப்பொழுதுக்கு அமைதி பூங்கா சத்தியமா கிடையாது. அனைவரும் அதாவது சாதாரண மக்கள் மனசுல கூட அவ்வளோ ஒரு பயம், எவன் எப்ப வந்து இன்னா வெட்டுவானோ. ஒரு கருத்து சொல்றாங்கன்னா கருத்தை கருத்து சுதந்திரமா எடுத்துட்டு பேச யாருக்கும் திராணி இல்லை. ஒருத்தவன் சண்டை போறான்னா வாயால சண்டை போறான்னா போடு, ஆனா அடிக்கணும்னா கூட அவனை போய் அடிக்கையா, அதை விட்டுட்டு அருவாளை எடுத்துட்டு போய் அந்த உயிரை எடுக்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? சரி, இது இருக்கட்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ்வாதியுடைய கட்சியுடைய மாநில தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கார். அண்ணனுடைய எனக்கு ஃபர்ஸ்ட் அஃபெக்ஷன் அண்ணனோட எப்ப பிடிக்குன்னா, அண்ணன் வந்து ஒரு ஸ்டேஜில் பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எல்லாம் வந்து பாபா சாஹிப் அம்பேத்கரை அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை அழைக்க கூடாது, அனைவருமே பாபா சாஹிப் அம்பேத்கர் என்றுதான் அம்பேத்கர் அவர்களை அழைக்க வேண்டும் என்று ஒரு மேடையில அண்ணன் அவர்கள் சொல்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வார்த்தை. அது அவர் வந்து ஒரு உலக மாமேதை, அவர் வந்து சாதாரணமாக அனைவரும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வது ரொம்ப இழிவு. அவரை வந்து பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு தான் அழைக்கணும் என்று அண்ணா வந்து ஆம்ஸ்ட்ராங் சொன்னது ரொம்ப வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல இருந்து அண்ணனுடைய வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அண்ணன் வந்து சமூக நீதிக்காக சமத்துவத்துக்காகவும் அண்ணன் வந்து ரொம்ப போராடினார். 800 வழக்கறிஞர்களை உருவாக்கிறார். யாராவது கல்வி வேணும், யாருக்காவது இங்க படிக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா உடனே தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், எந்த மக்களாக அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தாலும் எந்த வகுப்பினர் வந்தாலும் அண்ணன் அவர்கள் கல்வின்னு வந்துட்டாலே அண்ணன் இறங்கி செய்வார். சாதி, மதம், இனம், மொழி இந்த வேறுபாடு இல்லாம இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் வழியில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னை வந்து முன்னிறுத்திக்கிட்டார். இவங்க அப்பா அம்மா எல்லாமே திராவிட கட்சியும் திக கட்சியும் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அண்ணன் அதிலிருந்து தனித்துவம் பெற்று இந்திய மக்கள் அனைவரும் அண்ணல் அம்பேத்கருடைய சிந்தனைகளையும் பௌத்த சிந்தனைகளையும் இங்க தீவிரமா தமிழ்நாட்டில் விதைச்சவர். தென்னிந்தியாவில் ஒரு ஆம்ஸ்ட்ராங்னா அது அண்ணா மட்டும்தான். அந்த அளவுக்கு அம்பேத்கருடைய சிந்தனையும் பௌத்த மதத்தையும் தமிழ் மக்களிடையே தெரிய வச்சவர். முக்கியமா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். யார் அண்ணா முதல்ல போய் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பேனா கொடுக்கறத அவர் வழக்கமா வச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவனை தமிழ்நாடு வந்து இழந்துருச்சுன்னு சொல்றார். அவர் அனைத்து மக்களுக்கான ஒரு மாநில தலைவராக இருந்தார். ஆனால் அந்த மாநில தலைவருக்கே எப்படி அந்த மாநில தலைவருக்கே இங்க ஒரு பாதுகாப்பு இல்லைன்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமாகுது. அப்ப சாதாரண மனிதர்கள், சாதாரண மக்கள் இந்த தமிழ் மண்ணில் எப்படி நடப்பார்கள் என்று உண்மையாலுமே யோசிக்கும் போதே பயமாகுது. அண்ணன் ஏன் வெட்டப்பட்டாரு அப்படின்னா, ஆருத்ரா கோல்டு நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஆண்ட பரம்பரடா ஒரு 8000 கோடி திருடிட்டு ஓடினார் பாத்தீங்களா, அந்த நிறுவனத்துக்கும் ஆற்காடு RK Suresh அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை. இந்த காசு இருக்கு பாத்தீங்களா, அந்த 8000 கோடியை வந்து இவர் முன்னின்று வழக்கறிஞரா, இவர் வந்து அண்ணன் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். இந்த முன்னிருந்து இந்த வழக்கறிஞர் கேஸை நடத்தி அதுல இருந்து வர பணத்தை யார் யாரெல்லாம் ஏமாந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் பங்கு பிரிச்சு கொடுக்கறது ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய வேலை. இது வந்து அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துல மோசடி செஞ்ச பல பேருக்கு வந்து பிடிக்கல. அதனால ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களை போட்டு தள்ளலான்னு ஒரு வருஷத்துக்கு முன்னால வந்து பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணும்போது அது ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கு வந்து ஒப்படைக்கப்படுகிறது அந்த பணி. அந்த ஒப்படைக்கும் போது அவங்க பிளான் பண்ணி அண்ணனை ஒரு வருஷத்துக்கு முன்னாலே ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இவர் வந்து போடுன்னு நினைக்கும் போது இவர் கூட இருந்தவங்கெல்லாம் இன்னொரு ஆள் ஒத்தக்கண்ணுன்னு சிவனேசன் ஒருத்தர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட மோதலில் RK Suresh அவர்கள் அடித்து கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட உடனே இதற்கு காரணம் ஆம்ஸ்ட்ராங் தான் என்று நினைத்து கொண்டு அவங்க தம்பி இருக்காரு பார்த்தீங்களா, தம்பி ஒரு வருடமாக பக்காவா பிளான் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அநியாயமாக கொண்டு இருக்கிறார். உண்மையிலுமே இதெல்லாம் வந்து பத பதைக்குது அப்படியே. அதுவும் அந்த அவர் புதியதாக ஒரு வீடு கட்டுறாரு. அந்த வீட்டுல மேஸ்திரி கொத்தனார் வேலை செய்தவர்கள் முதற்கொண்டு அந்த ஆளா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொமோட்டா நிறுவனத்தில் ஃபுட்டு டெலிவரி பண்ற மாரி வந்திருக்காங்க. அந்த தெருவுலேயே ஒரு ஃபுட்டு டெலிவரி பண்ற ஒரு பெரிய கடை இருக்கு. எல்லாருமே சர்வசாதாரணமா நம்ம ஒரு வீடு கட்டினா நம்ம வீட்டுல யார் வந்து நம்மள என்ன பண்ணிட போறான்ற ஒரு தைரியத்துல அண்ணங்கிட்ட இருந்த துப்பாக்கி கூட தேர்தல் பணியின் காரணமாக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் சரியாக வந்த நபர்கள் அவரை வெட்டியிருக்கிறார்கள். கூட இருந்த 2 பேரையும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் 33 இடத்துல தலை முதல் கால் வரை 33 இடத்துல ஒரு தனிநபரை, மக்களுக்காக வாழ்ந்த தலைவரை, கல்விக்காக வாழ்ந்த தலைவரை, பௌத்த சிந்தனைகளை தமிழ் மண்ணில் விதைத்த தலைவனை வெட்டி சாச்சிருக்காங்க. எப்படி ஒரு அக்கிரம அநியாயம் பாருங்க. இவங்க வெட்டிட்டு இவங்களே மறுநாள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிருக்காங்க. ஓப்பனா சொல்றாங்க, ஆமாங்க நாங்க தான் கொன்னோம், ஆர்கே சுரேஷ் வந்து எங்க அண்ணன் ஆற்காடு சுரேஷ் அவர் சொல்லி தான் நாங்கள் கொன்னோம், அவருக்கு கொலை பண்ணதை பழி தீர்க்க தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அப்படி வாய் கூசாம அவங்க தம்பி சொல்லிட்டு இன்னைக்கு போய் சரண்டர் ஆயிருக்காங்க. எனக்கு என்ன சில கோபங்கள் வருதுன்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு உண்மையுமே சீரடைஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எந்த அரசியல்வாதி வந்தாலும், அதிமுக இருந்தாலும் நடக்கும், திமுக இருந்தாலும் நடக்கும், காங்கிரஸ் இருந்தாலும் நடக்கும், பாஜக இருந்தாலும் நடக்கும், அரசியல் எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, இந்த உலக அளவில் எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை நடக்கும். இது நம்மளுக்கு வந்து முக்கியமான பாயிண்ட் கிடையாது. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த ரவுடிகள் என்று சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ரவுடிகள் இவங்களை நினைச்சா உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு பாவமா இருக்கு. இந்த மண்ணுல வந்து நீங்களும் மனிதர்கள் தான். நீங்களும் ஒரு அம்மாவின் வயிற்றில் 10 மாசம் கருவாக இருந்து குழந்தையாக பிறந்து உங்களுக்கும் சொந்தம் பந்தம், அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, குழந்தைங்க இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இவங்க எல்லார் கூடயும் நம்ம வாழ்ந்துட்டு ஒரு தனிப்பட்ட நபரை வெட்டும் பொழுது நம்ம மனசு எப்படி உங்களுக்கு வெட்டணும்னு தோணுது? உண்மையிலுமே இந்த கேள்வி தெரியுது. இப்ப நம்ம இப்படி பேசுறோம்னா இவங்க ஏதோ பயங்கரமா இது பண்ணிக்கிறாங்க. எவனாவது ஒரு கருத்து தெரிவிச்சானா அந்த கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியாது. அப்படி அடிக்கினா கூட ஒரு 4 அடி அடிச்சுட்டு விடுறதில்ல. அந்த மனுஷனை வெட்டி கொன்னுட்டா முடிஞ்சிருமா? இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செத்தார், இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்களும் தானே சாவ போறீங்க. நீங்க மட்டும் இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ்ந்துட முடியுமா? சரி, நீங்க வெட்டுறீங்க, ஒருத்தவங்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா காசு உங்களுக்கு கொடுக்குறான், நீங்க அதை எடுத்து கொண்டு போயிட்டு பயன்படுத்திட்டு இன்னொரு ஆளை வெட்டுறீங்க. அந்த காசை பயன்படுத்துறது நீங்க இருக்கிறீங்க. அநேகமாவே வீட்டு வறுமையாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், உழைச்சு கூட அதை சம்பாரிச்சு நம்ம கட்டிடலாம். ஆனா அந்த வீட்டு வறுமையின் காரணமாக நான் கொலை செய்து விட்டேன் இதெல்லாம் சொல்றீங்களே, கடைசியில நீங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போயிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தை யாரு பார்த்துப்பா? பாக்குறீங்க பாரு, கொலகாரனுடைய பொண்டாட்டி போறா, கொலகாரனுடைய புள்ள போகுது. நீங்க மட்டும் கெடுறதும் இல்லாம உங்க தலைமுறையே கெடுக்குறீங்க. உன் பிள்ளை அதை பாக்குறான், அதை பார்த்துட்டு ஐயோ அப்பா பெரிய டானு, நம்ம இவரு கூட இருந்தா பெரிய டான் ஆகலாம்னு நினைச்சு நீங்க பண்ற தப்ப அவனும் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த குழந்தை மட்டும் இல்லாம அந்த சமுதாயத்துல அவன் ஃப்ரெண்டு இதை பார்த்துட்டு அந்த சமுதாயம் தானே கெடுது. சமுதாயம் மட்டும் இல்ல, இந்த தமிழ் இனம் தானே கெடுது, இந்திய இனம் தானே கெடுது. இந்த கோபம் உங்களுக்கு எங்கிருந்து வருது? எவனாவது ஒன்று 5 லட்ச ரூபா கொடுத்து வெட்ட சொல்றான், நீ வெட்டுற அந்த பணத்தை உன் குடும்பம் எடுத்து நல்ல சோறு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கணும். ஆனா நீ கூட இருந்தாதான்யா, நீ கூட இருந்தா தானே அந்த குடும்பம் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். அட பட்டினி பசியா கூட இறந்துடலாம், மற்றவனை கொன்னுட்டு அவனை கொன்னுட்டு நீ இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போற மாதிரியா இருந்தாலும் ஒருத்தனும் கொல்லலாம். நீயும் மறுநாள் சாவ போற. இன்னைக்கு நான் செத்தா நாளைக்கு நீ சாவ போற, நாளான்னைக்கு உன் சொந்த பந்தம் சாவ போற. இந்த உலகத்துக்காக நம்ம சந்தோஷமாகவும் எல்லாமே ஒற்றுமையா இருக்குன்னு தானே இந்த உலகத்துல. கடவுள் இல்லை இருந்தாலும் ஏதோ ஒரு உருவத்துல நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம். ஆனா அன்பும் பண்பும் நம்ம இந்த உலகத்துல இருக்கமா?
ஒருத்தவன் மேல ஒருத்தவன் பொறாம, பொச்சரிப்பு, வெட்டு குத்து, இது நம்மளுக்கு தேவையா? இல்ல மனுஷனா பிறந்தா நம்மளுக்கு இது தேவையா? ஒற்றுமையா இருக்கிறது நம்மளுக்கு என்ன பிரச்சனை? ஆனா இந்த காசு பணம் இதெல்லாம் எதுவுமே வராது. இத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாங்க ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர் அம்மா, கருணாநிதி, இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள் எத்தனை கோடி சொத்து சேர்த்தாங்க, எத்தனை கோடி மண்கள் சேர்த்தாங்க, பொண்ணு பொருள் எல்லாத்தையும் சேர்த்தாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்களால எடுத்துட்டு போக முடிஞ்சுதா? இன்னைக்கும் அவங்கள பத்தி பேசுறேன்னா அவங்களுடைய புகழை தானே பேசுறோம். நாளைக்கு நீங்க செத்துட்டுனா கொலகாரம் புள்ள போதுன்னு தானே சொல்லுவாங்க. ஆனா நீ அதுவே நீ கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பிள்ளைய ஒரு நல்ல படிக்க வச்சனா, உன் சொந்த பந்தத்தோட நல்லா படிக்க வச்சனா அந்த குழந்தைங்க எவ்வளவு பெருசாகும். நம்ம ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தவனை வெட்டும் போது அங்க நம்ம குடும்பமும் தானே பாதிக்கப்படுது. குடும்பம் மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் தானே பாதிக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட பைசா நம்மளுக்கு வேணுமா? ஒருத்தவனுடைய ரத்தத்தை எடுத்து அந்த ரத்தத்துல இருக்க பைசா, அது மட்டும் இல்ல, நீங்க அப்படி வெட்டிட்டு போய் கூட போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சந்தோஷமா இருக்கீங்க? போலீஸ்கார அடிப்பாங்க, நல்ல சோறு இல்லாம இந்த உலகத்தை இந்த அழகை ரசிக்காம. அப்படின்னா ஒரு 4 செவருக்குள்ள போயிட்டு அந்த பணத்தை சம்பாரிச்சு வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதை விட அந்த தொழில் வேணான்னு விட்டுட்டு நம்ம குடும்பத்தோட எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு 200 ரூபா இருந்தா கூட போதும், நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நம்ம குடும்பத்தோட சொந்த பந்தம் பிள்ளைங்க இதோட சந்தோஷமா இருக்கலாம்ல. இவனுங்க கொடுக்குற எச்ச காசுங்க நம்ம ஆசைப்பட்டு நம்ம குடும்பத்தை இழந்து நம்ம மரியாதையை இழந்து இந்த உலகத்துல ஒரே ஒரு முறை தான் நம்ம பிறக்க போறோம். திருப்பி பிறக்க போறோமா இல்லையான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம மற்றவர்களை கொலை செய்கிறோம். நம்மளுக்கு பேர் ரவுடி, தாதா, டான், என்ன இதெல்லாம்? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஒரு அரசு ஊழியர், ஒரு சயின்டிபிக் ஆபீசர், நான் இந்த நிறுவனத்துல வேலை செய்யறேன், நான் இந்த மக்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சு, இதுதானே ஒரு பெருமையை தவிர நான் ரவுடி டான் இது சொல்றதால ஏதாவது பெருமையா? மற்றவனை நம்ம கொன்னுட்டு அதுல நம்ம ஒரு ஹெத்து காட்டின்னு தெரியுது எந்த விதத்துல நியாயம்? உங்களை பார்த்து மக்கள் அந்த குழந்தைகளை யாராவது பார்த்தா உங்களை பார்த்து படிக்கணும்னு தோணுமா? இல்ல மற்றவங்க நம்ம வெட்டணும்னு தோணுமா? இந்த 8 பேரு, இந்த 8 பேர் மட்டும் இல்ல, இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்க கொலை பண்ற எல்லாத்துக்குமே கேட்கிற மற்றவனை மண்ணான ஊத்தி கொளுத்துறோம். வலியும் வேதனையும் எல்லா ஜீவனுக்கும் ஒண்ணு தானே. அப்படி மற்றவனை எவனாவது கொன்னுட்டு நீங்க இருக்க போறோம்னாலும் அதுவும் நிரந்தரம் கிடையாது. போய் ஜெயிலில் ஒரு வாழ்க்கை வாழ போற, நீ யார் காசு கொடுத்து வாங்கி கொடுத்து அந்த குடும்பமும் அங்க நிம்மதியா இருக்க போறதில்ல. இந்த நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துட்டு மற்றவனை நம்ம கொலை பண்ணிட்டு அப்படி என்ன நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அதுல கிடைக்க போகுது? தயவு செஞ்சு இந்த ரவுடிங்கெல்லாம் உங்ககிட்ட நான் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த ரவுடிசத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம குடும்பத்தோட இருங்க, சந்தோஷமா இருங்க, இந்த உலகத்தோடைய அழகை ரசிங்க, 4 பேரோட பேசுங்க. உங்க எல்லா வீட்லயும் வறுமைகள் இருக்குதான். ஒரு வேளை சோறு இந்தியாவில் மட்டுமே ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லாம 19 கோடி பேர் இருக்காங்களாம். அவங்களும் தானே இந்த உலகத்தில் வாழ்றாங்க. நம்மளுக்கு கை காலெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பாரிச்சாலே போதும். அதை சாப்பிட்டு நம்ம குடும்பத்தோட, நம்ம குழந்தைங்களோட, நம்ம அக்கா தங்கச்சி சொந்த பந்தத்தோட சந்தோஷமா வாழ்றது ஒரு எவ்வளவு பெரிய விஷயம் யோசித்து பாருங்களேன். தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், இந்த ரவுடி இந்த தொழிலெல்லாம் விட்டுவிட்டு மனிதர்களோடு வாழுங்க. யாரா இருந்தாலும் மனிதர்களோடு மனிதத்தை வளர்த்து கொண்டு வாழுங்க. மற்றவனை வெட்டுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.